சூரிய மேட்டில் சூரிய மேட்டில் நட்சத்திர குறி இருந்தால் என்ன பலன் என்பதை மிகச் சுருக்கமாக ஷோர்ட் வீடியோவாக பார்க்கலாம். ஏற்கனவே விரிவாக எல்லா ரேகைகள், குறியீடுகள், மேடுகளில் இந்த நட்சத்திர குறி இருந்தால் என்ன பலன் என்றும் போட்டிருக்கிற இந்த அதில் பிளே என்ற இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிளிக் அமர்த்தி நீங்கள் டச் பண்ணீங்கன்னா போய் பார்க்கலாம். இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் இந்த சேனலில் இருக்கின்றது. நட்சத்திர குறியீட்டுக்கான இது கோடீஸ்வர யோகமா இல்லையா, எப்படி இருக்கணும், எத்தனை வயசுல கிடைக்குமான்னு விரிவாக பார்க்கலாம். அதில் இதில் சுருக்கமாக இந்த சூரிய மட்டில் நட்சத்திர குறி இருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவில் இருக்க கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொமான் மூலம் ஒரு கேள்வி எழுதி கேட்கலாம். முழுமையாக பாருங்கள், பகிருங்கள். சரி, என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். சூரிய மேட்டு மோதிர விரலுக்கு கீழே உள்ளது. இந்த சூரிய மேட்டில் நட்சத்திரம் இருந்தால் இது மிகவும் நல்ல அறிகுறியாகும். கலை, புகழ், செல்வம் மற்றும் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய ஒருவராக இருப்பீர்கள். இந்த நட்சத்திர குறி இருந்தால் கோடீஸ்வர யோகமே கிடைக்கும். இவருக்கு பணத்துக்கு இவர் இந்த குழந்தை பிறந்திலிருந்து நட்சத்திர குறி இருக்கின்றதா, இல்லாட்டி இடையில தோன்றுண்டா ஏன்னா பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையில இந்த ரேகை தோன்றி மறையலாம். ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் அதாவது இந்த மனிதன் கையிலே இருக்கின்றது. ஓகே, ஆகவே இந்த நட்சத்திர குறி இருப்பது புகழ், செல்வம், கலை எல்லாவற்றையும் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், சகலகலா யோகத்தை கொடுக்கும். இந்த சூரிய மேட்டில் நட்சத்திர குறி இருந்தால், சூரிய மேட்டில் நட்சத்திர குறி இருந்தால் தெளிவாக இருக்கணும். இதை வடிவாக பார்க்கணும்னா நான் சொன்ன போல முழுமையாக போட்டுக்கிறோம், வடிவாக போய் பாருங்க. ஒரு நட்சத்திர குறியீட பலன் பலன் தான் இது. மற்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளையும் பார்த்து தான் மொத்த வாழ்க்கையில நடக்கிறதா அறிந்து கொள்ளணும். ஏன்னா ஜாதகத்தில் ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து பலன் சொல்ல முடியாது. கையில நட்சத்திர குறியீடு சூரிய மட்டில் தெளிவான நிலையில் எந்த வெட்டுக்கோடுகளோ புள்ளிகளோ இல்லாம தெளிவாக காணப்பட்ட அப்பலன் சிறிது வேலை செய்யும். அப்பலன் முழுமையாக வேலை செய்யணும்டா உங்களோட மற்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும்.